விருச்சிக ராசி மெய்யன்பர்கள், விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு தான் அந்த பன்னெண்டு ராசிலே செலவு கூடுது. தங்கம் வாங்கணும் நீங்கள். அது இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு தங்கம் வாங்குறது ரொம்ப கஷ்டம், ஓவர் ரேட்டு. அதனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கங்க, வேறு வழி இல்லை. அரை கிராம் தங்கம், ஒரு கிராம் கூட வேணாம், ஒரு கிராமே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பத்தாயிரம் வரும். அரை கிராம் சுத்தமான தங்கம் ஏழு கிராம் வாங்கினா பணம் பண வசதி இருந்தால் ஏழு கிராம் வாங்க நல்லது. இல்லாதவங்க, ஏழையாக இருப்பவங்க, இல்லாதவங்க, முடியாதவங்க, இயலாதவர்கள் அரை கிராமாவது தங்கம் வாங்கி ஆகணும். அரை கிராம் தங்கமும் கொண்ட கடலை ஒரு இருபது கிராம் கொண்ட கடலை, இருபது கிராம் கொண்ட கடலை. நான் சொல்றது வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த வெள்ளை கொண்ட கடலை கிடையாது, நாட்டு கொண்ட கடலை. கருப்பாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அந்த நாட்டு கொண்ட கடலையும் இந்த அரை கிராம் தங்கமும், வசதி இருக்கவங்க ஏழு கிராம் தங்கம், இது ரெண்டையும் ஒன்றா இணைச்சி மஞ்சள் சுருக்கு பை தயார் பண்ணணும். மஞ்சள் சுருக்கு பையில் அதை போட்டுடணும். இதை யாருன்னா ஐ அந்தனர், வயதான அந்தனர். நான் சொல்கிறது சாட்சி, அதாவது ரொம்ப அனு ஆசான அனுச்சாரமாக இருக்கக்கூடிய ஆசார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். குரு ஸ்தானத்தில் உங்கள் வாத்தியார், குரு ஸ்தானத்தில் உள்ளவங்க அந்த பையை எடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் அவங்க கையால் நீங்கள் வாங்கணும். உங்கள் வீட்டில் வச்சு வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டில் நெய் விளக்கேற்றி வியாழக்கிழமை அன்னைக்கு, விருச்சக ராசி மெய்யன்பர்களுக்கு சொல்கிறேன், வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லி ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம தொடர்ந்து ஒரு மணி நேரம் சொல்லிட்டு வில்வம் வில்வ இலை வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் பார்வதியோட வீட்டில் படம் வச்சுருப்பீங்க கண்டிப்பாக. அப்படி இல்லைனாலும் ஒரு படம் வாங்கிக்கோங்க, பார்வதியோடு இணைந்த சிவம், சிவத்தோட படம் வாங்கி வச்சுட்டு சிவபெருமானை நினச்சி நிஷ்டையில் கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நான் சொன்னபடியாக ஆறு டு ஏழு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வாங்குங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை செய்யணும். முதல் வியாழக்கிழமை இது மாதிரி வாங்கி பத்திரமா வச்சுக்கணும். ஒரு ஏழு கிராமில் தங்கமும், அப்படி இயலாதவங்க அரை கிராம் தங்கமும் தங்கமாவது அதில் போட்டு அதை சுருக்கு பையை கட்டி தான் பாக்கி யார்கிட்ட வாங்கணும்? ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, ஆசான் ஸ்தானத்தில் ஆசான் ஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ, ஆனால் பெண்ணும் ஆசான் ஸ்தானத்தில் இருக்கவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். டீச்சர்ட்டையும் வாங்கலாம், வாத்தியார்ட்டையும் வாங்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ஆசான் ஸ்தானத்தில் இருக்கவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் இந்த சிவ சிவபெருமானை வீட்டில் ஒரு மணி நேரம் விளக்கேற்றி, இது எப்படி வாங்கணும்னா வடக்கு முகமாக நின்று வாங்கணும். சொல்ல மறந்தேன், வடக்கு முகமாக நின்று வாங்கணும். வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த பொட்டத்தை எடுத்து முன்னால் சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு இதே மாதிரி ஓம் நம சிவாய நம, சாயங்காலம் ஓம் நம சிவாய நம, ஒன் ஹவர் ஒன் ஹவர் வியாழக்கிழமை. அதிகபட்சமாக ஏழு வாரங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பலன் தெரிந்தது, மாற்றங்கள் தெரியும். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.